கோயிலுக்கு பூட்டு போட்டிருந்தா அந்த ஊரே அழிஞ்சு போச்சு.
எதுனா
ஒரு கோவில் ஒரு ஊரில் பூட்டப்பட்டு அந்த கோவில் பாழாயிடுதுன்னா ஒரு தெருவாவது பாழாயிடுன்றது சரித்திரம்.
போறீங்க இப்ப எல்லாரும் ஒரு யாரும் எல்லா வீட்லயும் பூட்டு தொங்குது.
யா யாருமே கிடையாது, எல்லாம் சென்னைக்கு போயிட்டாங்க.
ஆ
நாங்க ஒரு நாலு பேர் தான் இருக்கிறோம் அந்த ஊர்ல, வேற யாரும் கிடையாது.
நாலு பேரில் பெங்களூரு, எங்கேயோ மைசூர் எங்கேயோ போய் போயிச்சாங்க.
ஆ
எல்லாரும் வராங்க, வந்து மறுபடியும் எல்லாம் அவங்க போய் இடத்த கண்டுபிடிச்சி வீடு கட்டுறாங்க.
கண்டுபிடிச்சி வீடு கட்டுறாங்க. ஏன் அந்த வருஷத்துக்கு முன்னாடியே போயிட்டாங்க?
ஆமாம், பின்ன அவங்க முப்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் முன்னாடியே போனவங்க எல்லாம் பேரணுங்க.
இப்ப அவங்களோட பசங்க வந்து தேடி கண்டுபிடிச்சி வந்து கட்டுறாங்க. பேரனுங்க.
ஆ
டீ தூள் சக்கரை.
ஒரு பால் வாங்கினா கூட பக்கத்து ஊருக்கு தான் போகணும்.
ஆமா ஆமா, இங்க எதுவும் கடை கிடையாது, எதுவும் கிடையாது.
இருக்கிறதுங்க எத்தனை பேர் இருக்காங்க
ம் ம் இருக்குது. நாங்கள் ஒன்று ரெண்டு, அவங்களும் வெளியிலேருந்து வந்தவங்க தான். ஆனால் அவங்க எங்களை விட முன்னே வந்தவங்க.
பாருங்க. ஒரு ஒரு ஊர்ல வந்து எத்தனை பேர் இருக்கீங்கன்னு நான் கேட்குறேன்.
ஆ
ஒரு ஒன்று ரெண்டு மூணுன்னு என்ற அளவுக்கு தான் வந்துட்டு இன்னும் ஒரு ஆள் கூட இல்லை ஊர்ல.
ஆமாம், என்ற அளவுக்கு தான் இருக்குது
நம்ம ஏதோ கேட்கறது கூட.
இந்த ஊரில்.
ஆ ஒரு ஒரு தெருவில் ஒருத்தர் கூட இல்லைங்க பாருங்களேன். இன்னும் நம்ம வரதை பார்த்து கதவு சாத்துறாங்க. ஆத்தா யாரையாவது கூட்டு கேட்கலன்னா கூட தெருவில் யாருமே இல்லை பார்த்தீங்களா?